ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அத்தையும் நாத்தனாரும் நாகர்கோயிலுக்கு ஆச்சியை பார்க்க போயிருந்தாங்க. போயிட்டு வரும்போது ஒரு சின்ன பார்சலில் ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஊர் ஸ்பெஷல் அயனி சக்கைங்க. இந்த அயனி சக்கை வந்து எங்கள் ஊரில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் கேரளாலையும் சம்மர் சீசனில் மட்டும் கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும். பலாப்பழம் ரொம்ப பெருசாக இருக்கும். பட் அதில் சின்ன சைஸ் அப்படின்னா இந்த அயனி சக்கை தாங்க. ஆனால் இது வந்து மரத்தில் பச்சையாக இருக்கும்போது அசல் பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும். பழுத்ததுக்கு அப்புறம் தான் அதோடைய தோல் வந்து நல்ல மஞ்சள் கலரில் மாறிடும். மாறினதுக்கு அப்புறம் நம்ம உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பலாப்பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க பார்க்குறதுக்கு இருக்கும். உள்ளேயும் அதே மாதிரி தான் இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புளிப்பு இனிப்புமா இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு இந்த பலாப்பழம் அளவுக்கெல்லாம் ரொம்ப அந்த சதப்பத்து கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். இதோட ரேட்டு ஒரு பழமே 50 ரூபா. நாத்தனார் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க லீவுக்கு. ஸோ அவங்க நாகர்கோயில் போயிட்டு வரும்போது இந்த பழத்தை பார்த்ததுமே அவங்களுக்கு சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட வாங்கி கேட்டிருந்தாங்க. ஸோ அத்தையும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்தது தாங்க உண்டு. அதை ஓப்பன் பண்ணி பிரிக்கவுமே குழந்தைங்க எல்லாருமே அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு சீக்கிரமே காலி பண்ணிட்டாங்க. இந்த பழம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை சைடில் மட்டும்தாங்க வளரும். அதனால தான் கேரளாலையும் கன்னியாகுமரியிலையும் நிறைய கிடைக்கும். இப்போ சீசன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் கன்னியாகுமரி வந்தாலோ இல்லை கேரளா போனாலோ இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 90s kids நிறைய பேருக்கு இந்த பழத்தை தெரியும், நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. நானுமே என் சின்ன வயசில் சாப்பிட்டதுங்க. அடுத்து இப்போ ரீசெண்டாக எங்கள் அத்தை வாங்கி தந்தனால இப்போ தாங்க சாப்பிட்றேன். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த அயனி சக்கையோட டேஸ்ட்டு பிடிக்கும், சாப்பிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.